வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருக்கின்றார் கிராமத்து கலைஞர் சிந்தா துரை அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நமது நிகழ்ச்சியில் உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
நான் வந்து பவனதீவு டிவிஷனில் வந்து கண்ணங்குடா கிராமத்தை சேர்ந்தவன்.
ம்
நான் வந்து என் பிறப்பு வந்து கண்ணங்குடா தான்.
ம்
நான் வந்து அம்மா அப்பா மற்றது மூன்று, நாங்கள் ஆறு பேர், மூன்று பெண் சகோதரம், மூன்று ஆண் சகோதரம்.
ஆ சார்.
இப்போ நான் வந்து திருமணம் செய்திருக்கேன்.
ம்
திருமணம் செய்து நமக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டும் பெண் பிள்ளை பிள்ளைகள்.
ம்
அதில் இப்போ மூத்தாள் வந்து பல்கலைக்கழகம் தெரிவாயிருக்காவு வந்தார் முறை கிழக்கு பல்கலைக்கழகம் தெரிவாயிருக்காவு ஆட்சி பீடத்தில்.
ஆஹா. ம் ம்
நான் வந்து சிறு வயதிலிருந்து வந்து கல்வி பயின்றது வந்து எங்களுடைய கண்ணங்குடா மகா வித்தியாலயத்தில் நான் கல்வி பயின்றேன்.
மரியாதை ம்
நான் கல்வி பயின்று ஜிசி சாதாரண தரம் உயர்தரம் எல்லாம் கண்ணங்குடாவில் கல்வி பயின்றான்.
மரியாதை ம்
அப்போ நான் எனக்கு சிறு வயதிலிருந்து கலையண்டா எனக்கு ஆர்வமும் விருப்பமும்.
ஆர்வம் விருப்பமும் கூட. ம்
அப்போ என்னுடைய கிராமத்தில் வந்து எங்களோட கோயில் இருக்குது, கண்ணகி அம்மன் கோயில் உண்டு.
ம் ம்
அந்த கோயில் வந்து வைகாசி திங்களில் குளித்து ஆடுவாங்க. ஒன்பது நாள் சடங்கு நடைபெறும். அங்கே பெரும்பாலும் நான் ஒரு கூத்து பார்க்க இப்போ அம்மா அப்பா கொண்டு வாங்க சின்ன வயதில் ஒரு நாலு வயது அஞ்சு வயது.
ம்
அப்போ எனக்கு தெரிஞ்ச அப்போ கூடி கூட அங்கே கூத்து தான் போடுவாங்க.
போடுவாங்க. ம்
ஓ கூத்தண்டக்குள்ள வடமோடி தென்மோடி சார்ந்த கூத்துகள் போடுவாங்க.
கூதுகள். ம்
அந்த கூத்துகளை எனக்கு அந்த சின்னலேருந்து பார்த்து பார்த்து எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ஆர்வமும் அதில் ஈடுபாடும் கூட அதில்.
நம்ம ஓ இதில் ஈடுபாடு, நம்மளும் இந்த கூத்து ஆடணும்.
ம் ஆடணும்.
அதுபோல் எங்களோட அப்பா வந்து அவர் ஈச்சந்தீவு என்ன பவனதி அங்கால ஈச்சந்தீவு, அவரும் எங்கள் அப்பா ஒரு கூத்தாடுறவர்.
ஈச்சந்தீவு அங்கே கூத்தார்.
எங்கள் அப்பாவோட தம்பி ஒரு ஆள் இருந்தார், அப்பாவும் இறந்து போயிட்டார்.
ம்
அப்பா தம்பி ஒரு ஆள் இருந்தார், திருநாவுக்கரசன், அவர் புலவர்.
ம்
அவர் வந்து கூத்துகள் ஆடுவார், பாடுவார்.
ம்
அப்போ அப்படி ஒரு கலை இதுக்குள்ள நான் பிறந்த நான் ஓ பிறந்து வளர்ந்தெல்லாம்.
பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து நாடகங்களையும் செய்வேன்.
ஆஹா.
ஸ்கூலில் படிக்கக்குள்ள வந்து நாடகங்கள், மாணவர் மன்றம், மற்றது இந்த தமிழ் தின போட்டிகளுக்கு நாங்கள் கூத்துகள் செய்வோம், நாடகங்கள் செய்வோம்.
ம் ம்
அப்படியெல்லாம் நாங்கள் அந்த படிக்கக்குள்ளே இருந்து பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முத முதல் நான் கூத்துக்கு காலடி வைக்கினேன்.
பச்சனிவு.
ஓ அந்த கூத்து வந்து தென்மோடி கூத்து, தென்மோடி கூத்துண்டா அது வந்து பெரும்பாலும் மன்னர்கள் வரலாற்று கதைகள் தான்.
ம் அது கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட இருக்கும் அப்படியே
ஓமம் அது வந்து இப்போ பொதுவாக சொல்லப்போனால் நாங்கள் ஆடினது வந்து அல்லி கூத்தண்டி சொல்லுவாங்க, அல்லி நாடகம். அதாவது தென்மொழி கூத்துக்களை நாடகம் என்று சொல்லுவாங்க.
நாடகம் சொல்லுவாங்க.
நாடகம் என்று சொல்லுவாங்க. வடமொழியிலையும் சிலது நாடகம் என்று வரும். அது அப்போ கூத்தன்னு சொல்ல மாட்டாங்க, நாடகம் என்று சொல்லுவாங்க.
ம் நாடகம்.
ஏன்னா அது நாடக வடிவத்தில் இருந்து தானே உருவாகினது.
அது வடிவம் வந்து நாடகம், ஆனா கூத்துக்குள்ள வரும். அது
ஓ கூத்துக்காக வரும். அதெண்டா ஒரு கதையை வச்ச சொல்கிறது நாடகம் என்று சொல்லுவாங்க.
நாடகம்.
அப்போ அந்த அல்லி நாடகம் கூத்தில் நான் வந்து பாத்திரமேற்றது வந்து தூதுவர் என்றால் ஒரு வீரர், ஒரு மன்னண்ட தூது சொல்கிறார்கள் போர் வீரர்கள்.
ம் ம்
அதில் நான் பாத்திரமேற்று நடித்தேன். நான் எனக்கு சரியாக பத்தொன்பது வயது.
நடிச்சிட்டீங்க. அதாவது உங்களோட பத்தொன்பது வயதுலேயே மொழி ஏறிட்டுறீங்களா இல்லையா?
ஓ மேடையேறிட்டேன். அப்போ அதுக்கு முன் எண்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து நான் ஒரு நகைச்சுவை நாடகம் பகல் கொள்ளை என்ற ஒரு நாடகத்தில், அப்போ எனக்கு சின்ன வயது எண்பத்தாறாம் ஆண்டு பாருங்கள், இப்போ இப்போ எனக்கு ஐம்பது வயது.
ம் ம்
நான் எழுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த நான்.
பிறந்த நீங்க
அப்போ அந்த எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் எல்லாம் என்ன போல இளமாக்கள் நாங்கள் பகல் கொள்ளை என்ற ஒரு நகைச்சுவை நாடகம் ஒன்று செய்தோம்.
ஒரு நாடக நகைச்சுவை நாடகம் உண்டு.
அது நான் மேடை ஏறி நல்ல பாராட்டுக்களை பெற்றது.
ம்
எல்லாம் சின்னாக்கள் தான் நாங்கள்.
பாருங்களா பற்றி நீங்க.
அது எண்பத்தாறாம் ஆண்டு நடந்தது.
ம்
அப்போ கூத்து வந்து தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தான் என்ற கன்னி இது.
ம் கண்டிப்பா
ஓ அதுக்கு பிறகு இப்போ ஏகப்பட்ட கூத்துகள் நான் செய்திருக்கேன், வடமோடி தென்மோடி. ஏன்னா எங்களோட ஊரில் வந்து கூத்தண்டா எங்களோட ஊரில் எல்லாரும் சாடுவாங்க.
பிரபல்யமான.
அதுபோல் பெண்களும் சரி சிறு பிள்ளைகளும் சரி கூத்தண்டா அவங்க ஆடத் தெரியாது.
ம்
எங்களோட ஊராக்கள் பெரும்பாலும் ஆடத் தெரியாதுன்றது கொஞ்சம் குறைவு.
குறைவு எல்லாருக்கும் தெரியும், செய்வாங்க.
எல்லாரும் பொம்பளைகளும் செய்வாங்க, சின்ன பிள்ளைகளும் வந்து கூத்தாண்டா அவங்களுக்கு அந்த தாளம் போடுறதும் கூத்தாடுற அப்படி ஒரு கிராமம்.
ம் அப்ப நீங்க இந்த வளர்ந்து வந்த காலப்பகுதியில உங்களோட கல்விக்கும் இந்த கலைக்கும் ஆஹ் எந்த விதமான பிரச்சனையும் வரலையா?
இல்லை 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 என்ன எங்களோட பிரதேசத்தில் வந்து இவன் நகர்ப்புறம் இல்லை, எங்கட வந்து கிராமப்புறம் தானே.
இல்லை. ம் கிராமப்புறம். ம்
கிராமப்புறங்களில் வந்து எங்களோட கோயில் ஆரம்பிக்குதுண்டா வைகாசி, அதை தொடர்ந்து பக்கத்து கிராமங்கள் எல்லாம் கோயில் ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிச்சிடும். ம்
ஒரு ஒரு இப்போ எங்களோட ஊரில் பக்கத்தில் குறிஞ்சாமன் இருக்குது, அங்கால மண்டபத்தடி, கரையாக்கந்தீவு, பருத்திக்கேனை, புளியடிமடு, புது மண்டபத்தடி, கொத்தியாவில், அப்படி இப்படி பல கிராமங்கள் அங்கால இருக்குது.
ம் ம் இருக்குது.
அந்த நிறைய கிராமங்களில் வந்து இப்போ எங்களோட ஊரில் மட்டுமில்லை, இப்போ பக்கத்து கிராமங்களும் கூத்து செய்வாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கூத்து செய்வாங்க, வடமொழி தென்மொழி ஒன்று கூத்து செய்வாங்க.
பூச்சி செய்வாங்க.
அப்போ எங்களோட கோயிலுக்கும் அப்படி கொண்டு வருவாங்க.
ம்
இப்போ பக்கத்து கிராமத்தாக்கள் வந்து எங்களோட கோயில் வந்து பூசியல் வந்து நடக்கிற வந்து தனியார் பூசியல் தான், அவங்கள கேட்டு கூத்து போடுவாங்க.
ம்
அப்போ அதில் நாங்கள் பார்க்குறோம் எந்த கூத்து இதில் நல்லா இருக்குது.
அதாவது ஒவ்வொரு நாளும் சிறப்பு வீரவங்க வந்து ஒரு ஒரு கூத்து செய்வாங்க.
ஓ பெரும்பாலும் நாடகங்கள் வந்து அங்கே எங்களோட கோயிலில் வந்து அந்த சினிமா சார்ந்தது போட மாட்டாங்க.
ம்
வரலாறு, புராணம், இதிகாசம் அப்படியான நாடகங்களை தான் அங்கே போடுவாங்க.
ம்
அது ஒரு நாள் நடக்கும். இப்போ ஒரு ரெண்டு ஒரு வருஷமாக ரெண்டு நாளில் நாடகம். அது நாங்கள் வந்து ஒரு அமைப்புண்டு அங்கே இருக்கும், கண்ணகி முத்தமிழ் மன்றம் உண்டு நாங்கள் இருக்கோம்.
சரி.
அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாகி தொண்ணூறாம் ஆண்டு இருந்து அந்த எங்களோட நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையாலேயும் சில எங்களோட நிகழ்ச்சிகளை வெளிக்கொண்டு போகாமல் இருந்தது.
ம்
உள்ளூருக்குள்ளேயே வைத்து பக்கத்து கிராமங்களில் அந்த அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு வந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்மளோட இலங்கை சார்பாக நாங்கள் உலகத்தமிழர் மாநாட்டுக்கு எங்களுடைய கூத்தொண்டு கொண்டு வந்தாங்க. இந்தியா பாண்டிச்சேரி புதுவை பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு வந்தாங்க.
கொண்டு போனீங்க இந்தியாவுக்கு. ம் கொண்டு போனீங்க.
அங்கே கொண்டு அந்த கூத்தை வந்து நல்ல பாராட்டு பெற்றது.
ம்
அது வந்து வடமோடி சார்ந்த கூத்து. அந்த மகாபாரதத்தில் வர இந்த அயுமன் அவரை வந்து அந்த பஞ்சபான் அந்த பஞ்சபாண்டவர்கள அர்ஜுனண்ட மகன் தான் அயுமன்.
ஓ ம்
அப்போ அவரை வந்து இவங்க பா அரு கௌரவர்கள் வதைக்கிற அதை ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு நாங்கள் கொண்டு போய் நல்ல பாராட்டு பெற்றது.
வதைக்கிறேன். ம் கொண்டு போனீங்க. பாராட்டு.
ஓ
அந்த கூத்துன்னு சொல்லும்போது அந்த பயன்படுத்துகிற அந்த ஒரு ராகங்கள் இருக்கும் இல்லையா?
ஓமம் இருக்கு.
அந்த ராகங்கள் வந்து தற்பொழுதைய கால பகுதியில் இளைஞர்கள் சிறுவர்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கு.
ஆமாம். ஓ
அந்த ஒரு சின்ன ராகம் ஒன்று உங்களுக்காக பாடி காட்டினீங்கன்னா நல்லா இருக்கு.
பாடி காட்டினா இல்லை மனே. இப்போ நான் வந்து உங்களுக்கு வடமோடியில் பாடி காட்டுறேன்டா, அந்த நான் ராம நாடகம் என்ற கூத்தும் ஆடியிருக்கேன்.
ம்
அதில் ராவணண்ட மகன் இந்திரஜித்து காட்டினான்.
ம்
அதில் ஒரு விருத்தம் சொல்லி உங்களுக்கு பாடல்னு சொல்லி காட்டுறேன்.
சரி சரி.
முதல் இது வந்து வர விருத்தத்தில் நிற்கிறது.
ம்
பருதியினொளியன வெயில் விடு நவமணி பல பல என ஆற்ப பங்கைய மாமுகமெங்கிலுமே என பாருளோர் அதிசயிக்க தகு தகு திமியன வானிட சபைதனை நாடிடவே தாகிட சுந்தரி தக்கிட ததிங்கின தாம் தாம் தாமெனவே பரிவுடனே மட மதர்கள் சாமரை பாங்குடன் வீசிடவே பக்கமதாய் வெடி சக்கரவாணம் பரிவுடன் நின்றதிர கரியோடு கேசரி இன்றிடு குட்டிவோர் கண்டவர் அஞ்சிடவே காளையாமிந்திர சித்தனும் சபைதனில் கருதியே வருகின்றேனே. இது வந்து வரவுல வந்து பாடுற பாட்டு. இதுக்கு பிறகு தாளம் நடக்கும்.
பாட ஆ தாளம்
தாளத்துக்கு பிறகு பிறகு தாளம் பண்ணக்குள்ள முன்னுக்கு முகப்பில் நின்று ஆடு இந்த விருத்தத்தை சொல்லி போட்டு ஆடி பிறகு உள்ளுக்குள்ளே கல்லலிக்கிறவங்க பாட்டு பாடுற.
ஆடுறது பாட்டு பாடுறது
அதில் ஒரு பாட்டு பாடுறேன்டா. வந்து பிறப்பட்டானே ஐயா இந்திர சித்தன் வந்து பிறப்பட்டானே ஐயா சிந்தாமணி இலங்க சென்போன் மூடி துலங்க ஐந்தான பேர்கள் நல்ல அடியலர் மனங்கலங்க தந்தை சொன்ன மொழியை தான் தானே மேல் கொண்டு மந்திர குரங்க எல்லாம் பதைக்கிறேன் என்று சொல்லி. இது அதாவது ராவணன் கூப்பிடுறான் அவனை, சண்டைக்கு கூப்பிடுறான் மகனை, அவன் வரவுலேருந்து பாடு பாடுறது.
கூப்பிடுற சண்டைக்கு வர சொல்லி
இது வந்து வடமொழி சார்ந்த கூத்து.
வட மனுஷா வந்தால் கூட்டு.
தொடர்ச்சியாக உரையாடலாம். தற்போதைய காலத்துக்கும் முற்காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா முதலெல்லாம் இந்த ஆலய திருவிழாக்கள்லாம் இடம்பெறும் இல்லையா? அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் இந்த கூத்துக்கலை வந்து காண்பிக்கப்படும். ஆனால் தற்போதைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நகரப்புறங்களில் இந்த கூத்துக்கலை வந்து பார்க்கறதே பெரிய ஒரு அரிதான விஷயமா இருக்கு, இல்லை என்று வர கூறலாம். ஆனால் தற்போது கிராமப்புறங்களில் சென்றால் இதை பார்க்கலாம். இந்த நகரப்புறங்கள்ல இருந்து இந்த கூத்துக்கலை அழிவடைந்ததற்கான காரணம் என்ன? அதோடு இந்த கூத்துக்கலையை எவ்வாறு நீங்கள் தொடர்ந்தும் தக்கி வச்சு கொண்டிருக்கலாம்? ஏன்னா இந்த கலை வந்து அதாவது என்ன சொல்றது, குறைஞ்சு கொண்டு போகுது, அழிவடைஞ்சு கொண்டு போகுது இல்லையா? இந்த கலையை நாங்கள் எவ்வாறு வளர்க்கலாம் என்பதை பற்றி மக்களுக்கு.
கூத்துக்கலை என்றது தம்பி உங்கள்ட்ட சொல்கிறதுக்குன்னு, கூத்து என்றது வந்து ஒரு தமிழர்களோட ஒரு பிரதானமான ஒரு கலை கூத்து.
கலை கூத்து.
அப்போ அந்த கூத்து வந்து நகரப்புறத்தில் ஆரம்பத்தில் இருந்திருக்கு.
ம்
அதுக்கு நகரப்புறத்தில் நிறைய இடங்களில் வந்து கூத்து இருந்தது. இப்போ உதாரணம் சொல்ல போனால் நகரப்புறம் என்று சொல்லும் பொழுது எங்கள் சீலாமுனை, சத்துருக்கொண்டான், கொக்குவில், நாவக்குடா, ஆரையம்பதி, தாளங்குடா அப்படியான இடங்கள்ல எல்லாம் வந்து கூத்து ஆடப்பட்டிருக்கு. அது அங்கே ஆடப்பட்டத இருந்த அங்கத்தைய அண்ணாவிமார் ஏனையவர்கள் தான் எங்கட எங்களுடைய கிராமத்துக்கு வந்து இந்த கூத்துக்களை பழக்கி விட்டவர்கள். அப்போ எங்கட பிரதேசத்தில் என்னென்னா இந்த கூத்தை வந்து நிறைய இளைஞர்கள் இருந்து அனைவரும் வந்து விரும்பி பார்க்குறாங்க. விரும்பி பார்க்குறதால அது அழிவிடாமல் அப்படியே தொடர்ச்சியாக சந்ததி சந்ததியாக வளர்ந்து கொண்டு வருது. ஆனால் நகரப்புறத்தில் என்னென்னா நகரமயமாக்கலில் வந்து நவீனத்துவம் வளர்ந்ததால் இப்போ கம்ப்யூட்டரும் ஏனைய தொழில்நுட்ப இதுகள் வந்ததால் எல்லாரும் இந்த சினிமான்ற இதுக்குள்ளே அவங்க பார்த்து இந்த கூத்து அவங்களுக்கு அது பார்க்குறதோ அல்லது செய்யணுமோ என்றதில் ஒரு நிறைய சிலருக்கு என்னென்னா அந்த மனதில் ஒரு கூச்ச சுபாவம்.
ம்
இதை நம்ம இப்படி இந்த ஒரு நாடகம் என்றால் மேடையில் போய் செய்வாங்க. கூத்தன்ற வந்து மேடையிலையும் செய்யலாம், அது வந்து பட்டை கலரி கட்டி ஆடுவாங்க. அப்போ அந்த இளைஞர்களுக்கு என்னென்னா நம்ம இதுக்குள்ளே இந்த சனத்துக்குள்ளே எப்படி நம்ம கூத்தாடுறன்ற ஒரு கூச்ச சுபாவம்.
ம் கூச்சு.
அதால் இங்கே கூத்துக்களை மருவி போகுது.
ம்
ஏன் இப்போ தற்பொழுது வந்து உங்களுக்கு தெரியும் பாடசாலைகளில் பல்கலைக்கழகங்கள்ல எல்லாம் கூத்துக்கலையை வந்து எடுத்து அதை ஒரு பாடமாக்கியிருக்காங்க.
பல்கலைக்கழகங்கள். ம்
அப்போ நிறைய இங்கால பிள்ளைகள் ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் கூத்துக்கள் செய்கிறாங்க தானே.
ம்
ஆனால் அது பாடசாலையோட நிற்கிது, வெளியே சமூகத்துக்குள்ளே வருது இல்லை.
நிற்கிது, அது வெளியே வருது இல்லை.
அவங்க பாடசாலையில் அவங்களோட பாடத்துக்கு ஏற்ற மாதிரி பாடசாலைகளுக்கு வருது. அதான் பிரச்சனை.
இந்த கூத்துக்கலை வந்து எதிர்கால சந்ததி, அதாவது இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் இந்த இளைஞர்கள் வந்து தற்பொழுது இந்த ஸ்மார்ட் உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்ப நீங்க தம்பி வாங்க நம்ம கூத்து பழகணும், இப்படி இப்படி செய்கிறோம்னு சொல்லி நீங்க அதை அறிமுகப்படுத்தும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வீதம் எப்படி இருக்கு?
ஓ அது நிறைய பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வாங்க. ஏனெண்டா இப்போ பாடசாலையில் பல்கலைக்கழகத்தில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் அதை அவங்க ஏற்றுக்கொண்டு நல்ல உற்சாகமாக செய்கிறாங்க. ஆனால் அதை ஊக்குவிக்கிறதுக்குரிய ஒரு சந்ததியினர், அதாவது வயதான சந்ததியினர் நகரப்புறத்தில் குறைவாக இருக்குது. அவங்க என்னென்னா கூத்து பழக்கிறதுக்கு கூத்தை பழக்கக்கூடிய அண்ணாவி மாதிரி இருக்கணும். இங்கே அண்ணாவி மாரும் கொஞ்சம் மருவி போயிட்டாங்க. அதை ஆட தெரிஞ்சாக்கள் இருக்கணும். இருக்காங்க, இல்லைன்றதுக்கு இல்லை. இப்போ மாமாங்கத்திலேயே சீலாமணியிலாம் நல்ல கூத்தர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு ஒரு சிலர் வந்து ப பழகுறாங்க, அப்புறம் அதை அப்படியே மருவி அப்படி நடக்குது. ஆனால் முயற்சி எடுத்தாங்க இல்லைண்டா அதை கொஞ்சம் இளைஞர்களும் இது நம்மட தமிழர்கள் ஒரு பாரம்பரியம், இதை விடக்கூடா, இதை நம்ம வளர்க்கணுன்றதுக்கு அவங்க இறங்கி செய்தாங்களண்டா கூத்துக்களை வடிவாக வளர்க்கலாம்.
நீங்கள் இந்த கூத்துக்கலையின் மூலம் ஏதாவது விருதுகள் பெற்றிருக்கிறீங்களா?
ஓமாம், நான் கூத்துக்களை மூலம் இளங்கலைஞர் விருது பெற்றிருக்கேன். கிழக்கு மாகாண வேலை இளங்கலைஞர் விருது பெற்றிருக்கேன்.
விருது பெற்றிருக்கிறீங்க.
ம்.
அதாவது அந்த விருதை நீங்கள் பெற்று தரணும் எவ்வாறு இருந்தது?
ஓ விருது வந்து இப்போ அவங்க பிரதேச செயலகத்தால் வந்து கலாச்சார உத்தியோகத்தர் வந்து கோல் பண்ணுவாங்க. கோல் பண்ணி நம்ம அதை போகணும், நம்மகிட்ட இருக்கிற எத்தனை கூத்து ஆடி இருக்கிறோம், நம்மள்ட்ட இருக்கிற போட்டிகளுக்கு சென்ற சான்றிதழ்கள், நம்ம கூத்தில் பங்கு பற்றிய அந்த போட்டோக்கள், அதாவது படங்கள் இருந்தால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புத்தகம் ஒன்று கட்டி அதைத்தான் அங்கே நம்ம சமர்ப்பிக்கிறோம்.
சமர்ப்பிக்கிறோம்.
சமர்ப்பிச்சுட்டு இப்போ நம்மட பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதுக்கு புள்ளி போடுவாங்க. அந்த புள்ளியில் தான் அந்த விருது அந்த தெரிவாகி நமக்கு வருது.
இந்த தற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் வந்து இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி கொண்டு போறாங்க.
ம்
அவர்களுக்கு இந்த விழிப்பூட்டும் விதமாக இந்த கூத்துல இந்த கருத்துக்களை நீங்க முன் வச்சு செய்றீங்க.
கூத்துக்களில் என்னும் பொழுது இப்போ நாங்கள் வந்து கூத்த வடமொழி தென்மொழி வந்து செய்கிறது வந்து அது இதிகாசம் புராணம் சார்ந்த கதைகளை தான் செய்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த போதைய இது செய்கிறண்டா வந்து நவீன நாட்டுக்கூத்து, தெருவழி கூத்து, அப்படியான அந்த நவீனத்துவமான இதை காட்டி அதை வீதிகளில் போட்டால் அது எடுபடும். இதை தாளங்குடாவில் இருக்கிற தாளங்குடா புதுக்குடிப்பு அதில் இருக்கிற அந்த அந்த கதிரவன் என்ற அவர், அந்த இன்பராஜா என்ற அவர் வந்து ஒரு அமைப்பு ஒன்று வச்சு அவங்க செய்து திடுறாங்க.
சரிதான்.
திருவள்ளியில் திருவள்ளி கூத்து மாதிரி அவங்க செய்திடுறாங்க.
வீதி நாடகங்களை செய்கிறோம்.
அவங்க அதான் அவங்க செய்து நல்ல பாராட்டுகள் பெற்று நல்ல அது விழிப்புணர்வு ஊட்டி திடுறாங்க அவங்க.
இப்போ நான் கேட்கிறேன் என்னவென்றால், இந்த இவ்வாறான சமூக கருத்துள்ள விடயங்களை ஏன் நாங்கள் அந்த ஆலய திருவிழாக்களின் போதும் செய்யக்கூடாது?
ஓ அது செய்யலாம். ஆனால் அது என்ன பிரச்சனைண்டா, அந்த சில நவீனத்துவத்தை இந்த ஆலயங்களில் கொஞ்சம் திணிக்க அந்த ஆலய நிர்வாகங்கள் அதை இரண்டாவதுக்குள்ள அந்த சினிமா மாதிரி கொஞ்சம் இப்போ நவீனத்துவத்தை நம்ம கொண்டு வரக்குள்ள கட்டாயம் சினிமா ஒரு பாணியில் வந்தால் தான் அது பார்க்குறதுக்கு ஒரு ர ரசனையாக இருக்கும்.
முடியாது. ரசனையா இருக்கும். ம்ஹும்.
அப்போ அதால் அதை கொஞ்சம் அந்த ஆலயங்களில் அதை சினிமாவை கொண்டு பூத்துறதுக்கு நிர்வாகங்கள் அதை விரும்புகிறாங்க.
ம்ஹும்.
இல்லை இல்லாட்டி அதை செய்த வடிவாக செய்யலாம் அது.
செய்யலாம்.
ம்
இந்த கூத்து இளைஞர்களை பற்றி பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறுவர்கள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலான சிறுவர்கள் இந்த கார்ட்டூன் அதான் கூடுதலாக பார்ப்பாங்க. இப்போ அவங்க வந்து இந்த கூத்தை பார்க்கறதுக்கு வந்து நீங்க என்னென்ன யுத்திகளை கையாளுறீங்க?
இப்போ நாங்கள் இந்த கூத்துல அவங்க பார்க்குறது இப்போ எல்லாருக்கும் போனுகள் வந்திருக்கு தானே, அந்த போனுகளில் வந்து இந்த முகநூல்களில் எங்களை நாங்கள் ஆடுற கூத்துகளை போ போடுறோம் நாங்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
மற்றது இப்போ மீடியாக்களில் போடுவாங்க.
ம்ஹும்.
அப்போ அதுகள் மூலம்தான் அவங்க பார்ப்பாங்க. மற்றது பார்க்குறதுக்கு என்ன சந்தர்ப்பம் இருக்குது? நகரப்புறங்களில் இருக்கிற இளைஞரை நகரப்புறங்களில் இருக்கிற ஆலயங்களில் கூத்தாடு போட்டால் தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் எங்கட பிரதேசங்களில் இருக்கிற இளைஞர்கள் அதை பார்த்து கொண்டிருக்காங்க.
பார்ப்பாங்க. ம்ஹும். இந்த கூத்துக்கலையை வந்து நம்ம ஆலய திருவிழாக்கள் மட்டும்தானே ஆட வேணும் இல்லை, வேற வேற சந்தர்ப்பங்கள்லையும் ஆடலாம்.
இல்லை இல்லை இப்போ கூத்தை வந்து ஆலய திருவிழா இப்போ என்னென்னா எங்கட சமூகம் அந்த ஆலயத்துக்கண்டு அதுகள் உருவாக்கிட்டுள்ளது.
உருவாயிட்டாங்க.
அதுதான் அந்த ஆலயத்துக்கு ஆடுறாங்க. ஏன்னா ஒரு வெளியில் கூத்தை போடணுமெண்டா அது ஒரு அரங்கேற்றமாய் தான் செய்கிறாங்க.
ஆஹா.
அந்த அரங்கேற்றத்துக்கு தான் அந்த ஆலயத்தில் விட்டு வெளியில் செய்கிறாங்க. ஆனால் ஆலயங்களில் செய்கிறதால ஆலயத்துக்கு சனம் வருது தானே, வழிபாட்டுக்கு வாராக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து போகும்.
ம்ஹும். பார்த்துட்டு போவாங்க.
அதுதான் அந்த ஆலயங்களில் செய்கிறது.
ம்ஹும். இந்த கூத்துக்கலை, அதாவது நகர்ப்புறங்களில் ஆஹ், மங்கி போன அந்த கூத்துக்கலையை திரும்ப நகர்ப்புறத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சிகளை அதை மேற்கொண்டு வரீங்க.
முயற்சியில் செய்யலாம். என்னென்னா படிக்கிற மாணவர்கள் தான் அதை கொண்டு வரலாம்.
ம்ஹும்.
பாடசாலையில் படிக்கிற மாணவர்கள் நினைச்சா நிச்சயமாக கொண்டு வரலாம்.
ம்ஹும்.
ஏனெண்டா அதை கொண்டு வரக்கூடிய பழைய சந்ததியினர் அழிஞ்சிட்டாங்க.
ம்ஹும்.
இவர் இளம் சந்ததிகள் பாடசாலையில் படிக்கிறவங்க, பல்கலைக்கழகங்களை படிக்கிறவங்க நிச்சயமாக கொண்டு வரலாம்.
ஆஹ் என்னென்ன சந்தர்ப்பங்கள், அதாவது எப்படி எப்படி நம்மளோட முறைகளில் கொண்டு வரலாம்?
முறையில் அவங்க கொண்டு வரணும்னா உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவங்க இளைஞர்களை கூப்பிட்டு அந்த கோயில்கள், பிரதானமாக கோயில்கள், இப்போ மாமாங்கேஸ்வரர் கோயில் பிரதிஷ்டித்து வந்த முக்கியமான இடங்கள் இங்கே இருக்குது தானே, அதுகளில் செய்யலாம்.
இருக்கு.
அங்கே தான் அந்த அவங்க சனக்கூட்டங்களை காணுவாங்க.
ம்ஹும். அவரான செய்யலாம் இல்லையா?
ஆமாம்
ஆஹ் நீங்க இந்த ஒரு அரசு தொழில், அதோட இந்த கூத்துக்கலை, குடும்பம், இந்த மூன்றுக்கும் இடையில உங்களோட நேர கட்டமைப்பை எவ்வாறு கட்டமைத்துக் கொள்றீங்க?
ஓம் ஆமாம் ஆமாம். அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
என்னென்னா இப்போ நாங்கள் செய்கிற தொழில் வந்து இப்போ எங்களோட சில டைமுகளில் கேஸுகள், அதாவது இப்போ எங்கட வந்து இந்த நுழம்போட, அதாவது குடம்பி அந்த நுழம்பு காவிகளோட சம்பந்தமான ஒரு தொழில் தான் எங்கிறது.
ம்ஹும்.
அது அவுட் பிரேக் ஆகிற சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு டைம் வராது.
வராது.
அது கொஞ்சம் சிக்கல் தான்.
ம்ஹும்.
ஏனெண்டா அரசு அது ஏதோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு அந்த லீவு நாளையில் தான் நாங்கள் அதை செய்கிறோம். நாங்கள் இருந்தாலும் இந்த கோயில்கள் நாங்கள் இரவையில் கூத்துக்கு போனால் அது தொழில் செய்கிற ஆட்களுக்கு மிகவும் கஷ்டம்.
ம்ஹும். ம்ஹும்.
அதுதான் பிரச்சனை.
பிரச்சனையா இருக்கு.
அரச தொழிலில் இருக்கிறார்கள் கஷ்டம்தான். ஆனால் என்ன செய்கிற, நம்மளோட கலையை அழிந்து போக விடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இதை செய்து கொண்டு வரோம்.
ம். அப்போ அந்த அதாவது இந்த ஒரு நாடகம், அதாவது கூத்தை நமக்கு ஒரு கோயிலில் போயிட்டு செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் நிறைய ஒத்திகைகள் போகணும் இல்லையா?
ஓ அதை நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் கூத்து வெளியில், அதாவது கோயிலில் இல்லை வெளியில் நாங்கள் ஒரு ஒரு வீட்டில் வந்து பெரிய பலவுள்ள வீட்டில் வந்து நாங்கள் பழகு பழகுவோம்.
ம்.
பழகி அதுக்கு சலங்கை அணி விளாண்டு வச்சு, மற்றது அடுக்கு பார்த்தலன்னா அந்த கூத்தை ஒத்தி, அதான் ஒத்திகை எத்தனை என்ன நேரத்துக்கு விட்டு அதை என்ன நேரத்துக்கு முடியுறன்ற அதை இரவையெல்லாம் பெரும்பாலும் செய்வோம். ஏன்னா இரவையெல்லாம் நாங்கள் கூத்து செய்கிறாங்க.
கூத்து செய்கிறது.
அதை செய்து பிறகு தான் அதை நாங்கள் ஆலயத்துக்கு கொண்டு வரோம். நாங்கள் ஆலயத்தில் கொண்டு ஆடுவோம்.
ம்.
ம்
அந்த உங்களோட கூத்தின் போது நிறைய அந்த ஒரு வித்தியாசமான அந்த மொழி நடைகள் பயன்படுத்துவீங்க. ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு பேர்கள் பயன்படுத்துவீங்க இல்லையா?
ஓமோ ஓமோ ஓமோ
அது அது உங்களுக்கு மக்களுக்காக
ஓ இப்போ என்னென்னா, இப்போ அம்மாவும் மகனும் கதைக்கிறென்றால் கேளும் மகனே ஏன்னா என்று சொன்னோன்னே அம்மா சொல்லுவா கேளும் மகன் என்று. அதுக்கு மகன் சொல்லுவார் சொல்லும் தாயே அப்படி சொல்லுவாங்க.
சொல்லும் தாய். ம்.
அப்படியே அப்பா சொல்கிறேன்டா, அவர் கேளும் மகனே என்று சொல்லக்குள்ள இவர் சொல்லுவார் சொல்லும் தந்தி என்ன.
ம்.
அப்படி ஒரு மொழி நட தான் நாங்கள் கூத்துல பாவிக்கிறது.
ம். அது அப்போ இந்த நண்பர்கள் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். அப்போ நான் கேட்டேன் அந்த கூத்து பார்க்க போமான்னு சொல்லி.
ம்
அவர் சொன்னார் அதில் பயன்படுத்தும் இந்த மொழிகள் எனக்கு விளங்குது இல்லைன்னு சொல்லி.
அப்படி சொன்னார் என்ன.
ஓ, அப்போ அதுக்காக அது என்ன காரணத்துக்காக அப்படி சொல்லக்கூடியதாக இருக்கு?
இப்போ நம்ம திடீரென்ன மகன் என்ன, நான் எங்களோட மகனை கூப்பிட்டா என்னப்பா என்று பதிலளிக்கிறேன்.
ம்.
இப்போ உங்களோட அப்பா உங்களோட மகன் என்ன நீங்கள் என்னப்பான்னு சொல்லுவீங்க.
என்னப்பா?
ஆனால் கூத்தில் அப்படி இல்லை. கூத்தில் கேளும் மகனே என்ன சொல்லும் தந்தி அப்படி அப்படி வரக்குள்ள உங்களுக்கு விளங்காதான் இருக்கும்.
ம். அது ஒரு அந்த சரியான ஒரு தமிழ் மொழியில் வரும் இல்லையா?
ஓ அது பாருங்க, சொல்லு சொல்லும் தந்தி, சொல்லும் தந்தி என்ன கேளும் மகனே. பாருங்க எப்படி அந்த அதாவது ஒரு அந்த அந்த கூத்துக்கு அப்படி தான் வரும்.
ம்.
அந்த இப்போ நம்ம கதைக்கிற மாதிரி நேரடியாக வந்து அப்படி பாவிக்க இயலாது.
இந்த நீங்கள் கூத்து ஆரம்பிக்கும் போது அந்த அந்த அதில் அன்றைய அந்த சிறுவர் கதாபாத்திரங்கள்லாம் வரும்.
ஓமம்
அதில் இப்போ உங்களோட குடும்பம் சார்ந்தவர்களையும் எடுத்துக்கொள்றீங்களா, இல்லாட்டி வெளியிடங்களையும் இருந்து சிறுவர்களையும் அழைத்து வந்து அதிலையும் பங்கு பெற்று வைக்கலாம் தானே
இல்லை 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 குடும்பம் சார்ந்தவங்களையும் எடுப்போம், வெளியாக்களையும் எடுப்போம். நாங்கள் அப்படி குடும்பம் சார்ந்தவங்களை அதாவது ஆர்வம் உள்ளவர்களான அதை செய்யலாம். ஒரு நிகழ்ச்சியை செய்யும் போதும் ஆர்வம், அவங்களுக்கு ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் உள்ளவரை தான் நாங்கள் எடுத்து செய்கிறோம். நாங்கள் நாங்கள் எல்லாரையும் எடுத்து செய்வோம். எங்களோட குடும்பம் மட்டும் இல்லை, எல்லாரையும் செய்வோம்.
செய்வீங்க.
ம்
இந்த நீங்கள் அரசாங்க தொழில் செய்கிறீர்களா?
ஓம் ஓம்
அந்த நீங்கள் இந்த மலேரியா தடுப்பு செயலணியில் இருக்கிறீங்க.
ஓம் ஓம்.
அந்த தற்போதைய காலங்களில் இந்த மழைகள் பெய்யறதால இந்த அதாவது நுளம்பின் பெருக்கம் அதிகம் அதிகமாக இருக்கின்றது.
ஓ அது என்னென்னா இப்போ அதிகமாக கிராமப்புறத்தை விட நகரப்புறத்திலான் உண்மையில் இந்த நுழம்புகள் கூடுது. அது என்னென்னா இந்த வெற்று பாத்திரங்கள் இருக்குது தானே, இந்த வெற்று பாத்திரங்கள் வந்து இப்போ சிரட்டை, பொலிட்டின், மற்றது இந்த சமன் சமன்டின், ஏனைய இந்த தயிர் சட்டிகள், மற்ற கைவிடப்பட்ட பாத்திரங்கள், அதுகளில் வந்து நம்ம இப்போ நகரப்புறத்தில் இருக்க நிறைய பேர் இந்த அரச தொழில் உள்ளாக்கள் வந்து அவங்க கொஞ்சம் அதிகமாக அவங்களோட வீட்டுகளில் வளவுகளுக்கெல்லாம் அது கூட காணப்படுது.
ம். சட்டிகள். ம். ம். ம்.
எங்களோட பொது சுகாதார பரிசோதகர், ஏனைய எங்களை வெளிக்கள உத்தியோகத்தர், எங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள், தெளிகரி வீரர்கள் எல்லாரும் நாங்கள் சேர்ந்து அதை பார்க்கும் பொழுதோ சொல்லியும் சிலர் வந்து அதை செய்கிறாங்க இல்லை.
ம்.
ஆனால் கிராமப்புறத்தில் அது நிச்சயமாக அப்படி குறைவு, நகரப்புறத்தில் கூட இருக்குது. நகரப்புறத்தில் இந்த குடம்பி வாரத்தால் இந்த நுழம்பு உருவாகி பிரச்சனையெல்லாம் உருவாகுது. இப்போ இப்போ மலேரியா வந்து நம்மளோட நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறோட மலேரியா அற்ற இலங்கன்று போய்த்து தானே, இப்போ வந்து டெங்குட பிரச்சனையாக இருக்குது.
ம். இல்லை, டெங்கு தான் தாக்கம் தான் கூட இருக்குது. ம். அந்த இது சுகாதார நடைமுறையில் அந்த கடைபிடிக்காதவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எதுவும் மேற்கொள்றீங்களா?
சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
அது இவங்க பிஹெச்ஆக்கள் அவங்க சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
சிலருக்கு முன்னறிவித்தல் கொடுப்பாங்க, சில பேருக்கு எடுக்கிறாங்க.
நிகழ்ச்சியின் இறுதியாக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் அந்த கூத்துக்கலை சம்பந்தமாக கூறி முடிப்பது.
மக்களில் வந்து இளைஞர்கள்ட்ட நாங்கள் சொல்லும் பொழுது என்னென்றால், உண்மையிலே இது நம்மளோட தமிழர் ஒரு பாரம்பரியம் இந்த கூத்துக்கலையே. இதை நீங்கள் ஒரு உங்களை இதை நம்ம வளர்க்கணுன்றதுக்காக அனைவரும் ஆர்வமாக இதை வளர்த்தா உங்களுக்கு நல்லம். ஏனென்றால் கூத்தன்றது வந்து தமிழர்களுக்கு ஒரு முக்கியமானது. இதை நம்ம வளர்க்குறதால நம்மளோட சந்ததி வந்து இந்த கலையை தொன்று தொட்டு வைக்கிறதுக்குரிய ஒரு நிலை, அதாவது ஒரு தக்க வைக்கக்கூடிய ஒரு இது அனைவர்லேயும், அதாவது இளைஞர்லேருந்து முதியோர் அனைவர்லேயும் இருக்குது இந்த பங்கு. அதை அவங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது கைகோத்து எல்லாரும் சேர்ந்து தான் உருவாக்கலாம்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்து பெருமதிமிக்க கருத்துக்களை வழங்கிய கிராமத்து கலைஞர் சிந்தத்துரை அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
Thank you. நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் வருகின்றேன். சகாயதவன் ஹேமதவன். வணக்கம் நேயர்களே.